இப்போ இதையே ஒரு ஆண் செய்தால் வந்து அதை ஏற்றுக்குவீங்களா ஒரு ஆண் வந்து எப்போவுமே கர்ப்பமாக போகிறது சார் ஆனால் ஒரு பெண் கர்ப்பமாக கூடும் அவர் எப்போவுமே இந்த கயமையில் ஊர்னு வர தானே சார் இப்போ புதுசாக அவர்கிட்ட என்ன எதிர்ப்பு ஏழு முறை கருகலைப்புன்னு சொல்கிறாங்க அப்படி பார்த்தா நான் எவ்வளோ பெரிய சாதனையாளர் அப்படின்னு சொல்கிறேன் எவ்வளோ சீப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு அந்த அத்தனை தடவை ஒரு பொண்ணை நீ டார்ச்சர் பண்ணிருக்கியப்ப அத்தனை தடவை ஒரு பொண்ணை ஏமாத்திருக்கியப்பா அத்தனை தடவை ஒரு பொண்ணை இது பண்ண வச்சிருக்கியப்பா என்ன கேள்வி கேட்கறதுக்கு யோகி யாரு இருக்காங்க இது என்ன அது யாரும் யோகியன் இல்லையா நீங்க யோகியன் இல்லையா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா அதாவது பொய் பொய்யா பேசுறது பெண்டாஸ்டிக்கா போய் சொல்லிக்கிட்டே இருக்குது வாயை தொடர்ந்தா போய் அப்படி அள்ளி விடுறது இவர் அதுக்கு முன் உதாரணம் நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அது குறித்து நிறைய விவாதங்கள் போயிட்டு இருக்கு அவரு பேசின பேச்செல்லாம் குறித்து நம்ம இதுக்கு முன்னாடியும் கூட பேசியிருக்கோம் சமீப வந்து இந்த அவரு நடிகை விஜயலட்சுமி கூட இருந்த அந்த உறவு இருக்கு இல்லையா அது மீண்டும் பூதாகரமாச்சு இப்போ உச்ச வந்து அந்த வழக்குக்கு ஸ்டே கொடுத்துருக்குறாங்க ஆனாலும் அவர் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போது அவர் பேசிய வார்த்தைகள் அந்த அணுகுமுறை அதில் வந்து நிறைய விமர்சனங்கள் இருக்கு கிட்டத்தட்ட பதினாலு வருஷமாக நானும் எவ்வளோ கண்ணியம் காத்துட்டேன் இனிமேல் என்னால் பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு என்னமோ வயசுக்கு வந்து குச்சி கட்டி உட்கார வச்ச பொண்ணை நான் காட்டில் கூப்பிட்டு போய் கதற கதிரை கற்பழித்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அவங்க ஒரு நடிகை விரும்பி வந்து படுத்தாங்க இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு அவங்க ஒரு பாலியல் தொழிலாளி தானே அப்படின்லாம் சொல்கிறாரு இந்த இஷ்யூ எப்படி பார்க்குறீங்க இந்த இஷ்யூ வந்து ரொம்ப தமிழ்நாட்டுக்கு நடந்த ஒரு கலாச்சார ரீதியான ரொம்ப மோசமான ஒரு பின்னடைவாக தான் நான் பார்க்குறேன் ஒரு பொலிட்டிக்கல் லீடர் வந்து ஒரு உமானை பற்றி இப்படி பேசுறதுன்றது ஷேம் ஷேம் தமிழ்நாட்டுக்கே ஷேம் இப்போ நாம் தமிழர் வேறு கட்சி வச்சிருக்கிறார் ஒரு தமிழ் ஆண் வந்து ஒரு பெண்ணை பற்றி பேசக்கூடாத விஷயங்களை இவர் பேசுகிறாரு சாதாரண ஆண் திருக்கோடியில் இருக்கிறாருன்னா கூட நம்ம புறக்கணிக்கலாம் கட்சித் தலைவரே இப்படி பேசுறாருன்றப்போ அது இன்னும் கொஞ்சம் கவனம் பெறுது அப்போ ஏன் அவரை அவர் பேசுறது என்ன தப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணும் பெண்ணும் உறவு வைத்துக் கொள்வதுன்னு பெரிய உலகமாக அதிசயம் எல்லா ஆண்களும் எல்லா பெண்களும் உறவு வைத்துக்க தான் முயற்சி செய்கிறாங்க இயற்கையின்னு உந்துதல் அது ஆனால் கன்சென்ட் எப்படி வாங்கணுன்றதுங்களா நீ நானும் சும்மா கொஞ்சம் நேரம் நீ ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸாக இருக்கலாம் நான் கல்யாணம்லாம் பண்ணிக்க மாட்டேன் உனக்கு சந்தோஷம் எனக்கும் சந்தோஷம்னு சொல்லிவிட்டு அது முடிஞ்சிருச்சு இந்த பெண்ணை அதை பற்றி கேட்குறதுக்கு அந்த பெண்ணுக்கும் உரிமை இல்லை ஆனால் திருமணம் செய்து கொள்வேன்னு ஒருத்தர் நம்பிக்கை கொடுத்துட்ட பிறகு நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் அதனால உறவில் ஈடுபடலாம்னு அந்த பொண்ணை கோர்சிவாக கன்சென்ட் வாங்கிட்ட பிறகு அதெல்லாம் இல்லை நீ நீ தான் அந்த பழைய தொழிலாளின்னு சொல்லிட்டாருனா அப்போ எத்தனை அணியாங்க அவர் செய்கிறார் முதல்ல கன்சென்ட் வாங்கினதே பொய்யா சொல்லி கன்சென்ட் வாங்கிருக்காரு அந்த பொண்ணை பயன்படுத்திக்கிறாரு அதுக்கப்புறம் அந்த பொண்ணையை கேஸ் லைட் பண்ணி ஷேம் பண்ணி நீதான் மோசமான பொண்ணு அதனால் நீ தான் கேர்ள் அதனால் உனக்கு எந்த அக்கௌண்டபிலிட்டி நான் கொடுக்க வேண்டியதில்லைன்னு சொன்னால் இது வந்து எதை குறிக்குதுன்னா இது கண்ணியம் இல்லாத ஒரு கையமையை ஒரு சிறுமையை தான் இது நடந்தது எனக்கு ஒரு குடும்பம் ஒரு ஒரு ஆண் ஆண் வந்து வந்து அதை அதாவது பெண்ணுன்றதுனால அவங்க என்ன பேசலாம் கரெக்ட் அவருக்கு சாதகமான விஷயங்கள சொல்றாரு பட் ஒரு ஆண் வந்து எப்பவுமே கர்ப்பமாக போறது இல்ல சார் ஆனா ஒரு பெண் கர்ப்பமாக கூடும் மதர் ஆஃப் அந்த பொண்ணு அதனால தான் எனக்கு தெரியும் பண்றது பெண்ணுக்கு தான் பெண்ணுக்கு தான் நடக்க முடியும் ஒரு பெண் எப்படி ஒரு ஆண ரேப் பண்ண முடியும் அதனால இவர் வந்து ஆணுக்கு என்னவா இருந்தாலும் பயாலஜிக்கலி ஆணும் பெண்ணும் வேறதான் சட்டம் தான் சமம் இவர் நைஸா அதை சமப்படுத்துறதுக்கு ட்ரை இது வந்து அந்த பெண்ணை டிஃபெண்ட் பண்றதுக்காக அந்த பெண் சமமானவள் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல தன்னை டிஃபெண்ட் பண்றதுக்காக அவர் சொல்றது வந்து திரும்ப கயமை தான் அவர் எப்பவுமே இந்த கயமையில ஊர்ன வர தானே சார் இப்போ புதுசா அவர்கிட்ட என்ன எதிர்ப்பு ஏழு முறை கருகலைப்புன்னு சொல்றாங்க அப்படி பார்த்தா நான் எவ்வளவு பெரிய சாதனையாளர் எ ஒரு ஆண் வந்து கரு கழிக்க வச்சாரு வீரத்தை நம்ம நிர்ணயிக்கிறோம் ஏமாத்திருக்கேப்பா ஒரு பொண்ணைப்பா அப்படின்னு தான் நம்ம யோசிப்போம் அந்த இன்னும் ஆன்மீகவாதிகள் என்ன சொல்லுவாங்க அந்த பாவத்துக்கு ஆளாயிட்டியே நீ பெரிய சொல்லுவாங்க அதை ஒருத்தர் நினைக்கிறாருன்னா அப்ப என்ன சொல்றது மக்கள் தான் புரிஞ்சுக்கணும் நம்ம எப்பல இருந்தா சொல்லிட்டு இருக்கோம் அவர் கொஞ்சம் சரியில்லாதவருன்னு மக்களுக்காவது புரியுதான்னு பார்ப்போம் இல்லை இது வழக்கு ரீதியாக போறதுன்றது ஒன்று இப்போ சமூக ரீதியாக வந்து பெண்கள் குறித்து அவர் மோசமாக பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சில பேர் வந்து கொந்தளிக்கிறாங்க அதை எப்படி பார்க்குறீங்க சார் பெண்களுக்கு வந்து எந்த அளவுக்கு சமுதாயம் மரியாதை கொடுக்குதோ அவங்க சரியான பெண்ணா இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குதோ அந்த அளவுக்கு சமுதாயம் நல்லபடியாக இருக்கும் பெண்களை அட்டாக் பண்ணும்போது ஆண் வந்து பெண்ணை அட்டாக் பண்ணி இல்லை பெண்ணை வந்து இன்னொருத்தர் அட்டாக் பண்ண பார்சல் கட்டி அனுப்புகிறதெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தான செயல்கள் அந்த சமுதாயங்கள் அழிஞ்சிரும் ஏன் பெண்ணை பாதுகாக்கணும்னா பெண் தானே ஜனனின்னு ஏன் சொல்கிறோம் ஜெகத்காரினின்னு ஏன் சொல்கிறோம் ஏன்னா பெண் இல்லைன்னா எந்த ஜீவராசியும் பிழைக்கவே பிடைக்காது அதனால தானே நீங்கள் மாடு குட்டி போட்டுச்சுன்னா கூட அந்த கடா குட்டியை கொடுத்துருவாங்க கோயிலுக்கு ஆனால் அந்த பெண் குட்டியை வச்சுக்க தான் செய்வாங்க ஏன்னா அதுதான் இட் மேக் சென்ஸ் ஆணை பாதுகாப்பது முக்கியம் ஆனால் பெண்ணை படையம் வைத்து ஆணை வந்து சரிப்பட்டு வராது அந்த கல்ச்சரலி நம்ம ரெண்டாயிரம் வருஷமாக இது தான் சார் பண்ணியிருக்கோம் நமக்கு தெரியவே இல்லை பெண்ணை வந்து பலி கொடுக்கறது முட்டாள்தனமான செயலு தெரியாத கலாச்சாரம் இல்லாமல் பிரிட்டிஷ்காரை அது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கூட இல்லை ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இந்தியாவுக்கு முதல் முதல்ல வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து எல்லா நாட்லேயும் கொள்ள அடித்தவன் இந்தோனேஷியாவில் சவுத் அப் சவுத் ஆஃப்ரிக்காவில் கொள்ளை அடித்தாங்க எல்லா நாட்டையும் கொள்ளடிச்சு அவங்க சுயநல விரும்பிகள் அவங்க ஆனா இந்தியாவுக்கு வந்து அப்பேற்பட்ட சுயநலவாதியால கூட தாங்க முடியாத விஷயம் என்னன்னா நீங்க பெண்களையும் எரிப்பீங்களா எவ்வளவு கொடூரமான செயல் செய்றீங்க பெண்ணை எப்படி எரிக்கலாம் உயிரோடு இருக்கிற பொண்ணை கொண்டுமே நெருப்புல போட்டுறீங்களே நீங்க எவ்வளவு பெரிய பாவிகள்னு சொல்லி முதல் சட்டமே அவங்க அதை தான் கொண்டாடுறாங்க நீ சத்தி பண்ணக்கூடாதுன்னு சட்டம் கொண்டாடுறாங்க அப்ப நம்ம ஊர்ல இந்த சொக்காலு சனாதனவாதிகள்லாம் என்ன சொல்லுவாங்க எங்க மதத்துல நீ தலையிடாத நீ வெளியிலேருந்து வந்த மிளேச்சன் நீ கிறிஸ்துவன் நைஸா வந்து எங்க பெண்களை கிறிஸ்தவனா கன்வெர்ட் பண்ண ட்ரை பண்றியா அப்படின்னா அவன் வந்து என்னால் தாங்க முடியல நீங்க பண்றது அக்ரோ அட்ராசிட்டி பண்றீங்க பெண்களை கொள்விங்களான்னு கேக்கிறாங்க இன்னைக்கு பெருமை தேடிக்கிறாங்கல்ல ராஜா ராம்மோகன் ராயை தான் இந்து தான் அவர் தான் அதை ராஜா ராம் மோகன் ராய் இஸ்லாமியர்களோட சேர்ந்து பர்ஷியன்களோட சேர்ந்து அண்ட் இந்த பிரிட்டிஷோட சேர்ந்து இந்த மாற்றத்தை கொண்டு வந்தார் தனி மனிதனா ராஜா ராம் மோகன் ராய் இதை செய்யலையே ராஜா மோகன் ராயை தூணது என்ன அவங்க அண்ணியே நெருப்புல போட்டாங்க அவருக்கு பர்சனல் ட்ராமா இருந்தது அதனால பிரிட்டிஷ்காரனோட ஹெல்ப் கிடைச்சோன்னா அவர் உடனே சட்டத்தை ஏற்றதுக்கு முயற்சி செய்கிறாரு இந்த மாதிரி அல்பத்தனங்கள் வந்து எப்பவுமே எங்கே ஏதாவது எனக்கு ஏதாவது கிரெடிட் கிடைக்காதன்னு அவங்க தேடுவாங்க பட் ஆக்சுவலி கிரெடிட் யாருக்கு போய் சேரோன்னா இந்த பிரிட்டிஷ்காரன் வந்தால நம்மளை கொள்ளடிக்கிறதுக்காக வந்தாலும் கூட அவ்வளோ கரிசனம் இருந்தது பெண்கள் மேலே இந்திய ஆண்களுக்கு ஏன் கரிசனம் இல்லை ஏன்னா இவங்களுக்கு தெரியவே இல்லை நம்ம பண்ணுறது தப்புனே தெரியாமல் இந்த அந்த குட்டையிலே ஊறுனதுனால இது தேவையில்லாத மட்டனே அவங்களுக்கு தெரியல அப்படிதான் இவரும் இருக்கிறாரு பெண்களை இழிவுபடுத்துறது பெண்களை கேவலப்படுத்துறது பெண் வேலையை பழி சுமத்துறது அவள் மோசமானவள் அவள் தான் இப்படி செய்தாள்னு சொல்லிக்கிறது இதெல்லாம் ஆண்மையோட பெருக்குன்னு வேற நினைச்சுக்கிறது இதெல்லாம் ரொம்ப டாக்ஸிகா இல்ல அப்ப இன்னொன்னு என்ன கேள்வி கேக்கிறதுக்கு யோகி யாரு இருக்காங்க இருக்கலாம் யோகிய பெண்கள் இருக்கிறாங்க இல்ல இது என்ன யாரும் யோகியன் இல்லையா நீங்க யோகியன் இல்லையா நீங்க கேள்வி கேட்க மாட்டீங்களா என்ன மாதிரி தான் மோசமானவையெல்லாம் இருப்பான்னு இவர் அது அவரோட நோய் அவர் அப்படிதான் யோசிப்பார் அப்படி நோய் பணி தர ஏன் நீங்கள் கட்சி தலைவராக வச்சுருக்கிறீங்க பப்ளிகில் ஏன் கொண்டாந்து எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறீங்க சார் சைக்கியட்ரியில் சூடோலோக்கியா ஃபென்டாஸ்டிக்கான்னு ஒரு வேர்டு இருக்குது அதாவது பொய் பொய்யாக பேசுறது ஃபேன்டாஸ்டிக்காக பொய் சொல்லிக்கிட்டே இருக்குது வாயத்தொடனா பொய் அப்படியே அள்ளி விட்றது இவர் அதுக்கு முன் உதாரணம் எந்த டெக்ஸ்ட் புக்கிலும் இல்லாத உதாரணம் இவர் இவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது இவரை நம்பக்கூடாதுன்னு சொன்னால் நம்மளெல்லாம் கொதருவாங்க உங்கள் தலைவர் சரியில்லை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால் அதை செக் பண்ணுறதுக்கு மனப்பான்மை அந்த ஓப்பன் மைண்டட்னஸ் கூட அவங்களுக்கு இல்லை